அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் எழுதலாம். இடமிருந்து வலம். 1. துடுப்பாட்டம் என்பதை இந்த பெயரில் குறிப்பிட்டால்தான் பலருக்கும் விளங்கும். துடுப்பாட்டம் என்பது கிரிக்கெட். கிரிக்கெட். 1. மேலிருந்து கீழ். கடற்கரையில் இவற்றை காணலாம். மோகன், பூர்ணிமா ஜெயராம் நடித்த ஒரு திரைப்பட பெயரும் கூட. கடற்கரையில் இருப்பது கிளிஞ்சல்கள். கிளிஞ்சல்கள். 6. இடமிருந்து வலம். சகாதேவன் உள்ளே நண்பன். சகாதேவன் உள்ளே நண்பன் சகா. 11. இடமிருந்து வலம். தன் புத்திசாலித்தனத்தால் அந்த துப்பறியும் நிபுணர் கொலையாளி யார் என்பதை டேஷ் பிடித்தார். கொலையாளி யார் என்பதை கண்டுபிடித்தார். 2. மேலிருந்து கீழ். கண் டேஷ் சூரிய நமஸ்காரம். கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம். 6. இடமிருந்து வலம். ஒப்பனை. ஒப்பனை அப்படின்னா டா வந்திருக்கு, வேடம். 9. மேலிருந்து கீழ். அளித்தவன். அளித்தவன் அப்படின்னா கொடுத்தவன். கொடுத்தவன். 9. இடமிருந்து வலம். ஔவையார் எழுதிய அறிவுரை களஞ்சியம் டேஷ் வேந்தன். கொன்றை வேந்தன். 3. மேலிருந்து கீழ். முற்பிறவியில் செய்த நற்செயல்களை பூர்வ டேஷ் புண்ணியம் எனலாம். பூர்வ ஜென்ம புண்ணியம். பூர்வ ஜென்ம புண்ணியம் தானே, ஜென்ம. 5. இடமிருந்து வலம். ஏமாற்றினான் என்பதற்குள் ஒரு கேள்வி சொல். ஏன்? 7. இடமிருந்து வலம். மனைவியின் சகோதரன் பேச்சு வழக்கில் மச்சான், மச்சான். 4. இடமிருந்து வலம். அது என்ற சொல்லின் பன்மை. அது என்ற சொல்லின் பன்மை அவை. 10. இடமிருந்து வலம். 30 ஒரு பழம். 30 ஒரு பழம் அப்படின்னா எவ்வளோ இதுவாக கொடுத்துருக்காங்க. 30 ஒரு பழம். 30 5 6 ஆரஞ்சு, அதுதான் 30 ஆரஞ்சு. 4. மேலிருந்து கீழ். எதற்கும் பயப்படாதவன். எதற்கும் பயப்படாதவன் அஞ்சா நெஞ்சன். அஞ்சா நெஞ்சன். 14. மேலிருந்து கீழ். காஷ்மீருடன் இணைந்து மாநிலமாக விளங்கியது. காஷ்மீருடன் இணைந்து மாநிலமாக விளங்கியது ஜம்மு காஷ்மீர். ஜம்மு.
17 இடமிருந்து வலம். வள்ளல் பாரியை நினைக்கும் போது இந்த மலர் மனதில் தோன்றும். முல்லை. தூரம். 16 மேலிருந்து கீழ் தூரம். தூரம் அப்படின்னா லை இருக்கு, தொலைவு. 19 இடமிருந்து வலம். சில ஆண்டுகளுக்கு முன் உலகம் முழுவதையும் புரட்டி போட்ட நோய் கொரோனா, கோவிட். கொரோனாவும் வருது, கோவிடும் வருது. சரி, நம்ம இதெல்லாம் என்னன்னு ஃபில் பண்ணிட்டு வந்துடலாம். 13 இடமிருந்து வலம். திருவிளையாடல் போன்ற பக்தி படங்களை இயக்கியவர் நாகராஜன். நாகராஜன். 12 மேலிருந்து கீழ். தலைகணம் பிடித்தவன். தலைகணம் பிடித்தவன்னா அகம்பாவம் பிடிச்சவன், அகம்பாவி. அப்போ 19 இடமிருந்து வலம். சில ஆண்டுகளுக்கு முன் உலகம் முழுவதையும் புரட்டி போட்ட நோய் கோவிட். 13 மேலிருந்து கீழ். திருவனந்தபுரத்தில் உள்ளது அனந்த பத்ம டேஷ் சுவாமி கோயில். அனந்த பத்ம நாப சுவாமி கோயில். 15 இடமிருந்து வலம். உணவில் அவியல், நொறுக்கு தீனிகளில் மிக்சர், பூக்களில் எல்லாமே கலந்தது, அதனால பூக்களின்றது கதம்பம். 18 இடமிருந்து வலம். நடிகர் டேஷ் கல்யாண் ஆந்திர பிரதேசத்தின் துணை முதல்வர். நடிகர் பவன் கல்யாண் துணை முதல்வர், ஆந்திர பிரதேசத்தின் துணை முதல்வர். இன்றைக்கான kurukezhuthu புதிர் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம், மேலிருந்து கீழ் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைக்கான kurukezhuthu புதிர் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.